நான் வந்து நான் முதல்வன் கோர்ஸில் ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் படிச்சிருக்கேன். அதே போல் நான் Diploma ஆர் ITI படிச்சிருக்கேன். நான் படித்த வேலை இன்னைக்கு 5Kல வந்து வேலைக்கு நான் வரணும்னு நான் விருப்பப்படுறேன். ஆனால் அதற்கான எனக்கு முன் அனுபவம் இல்லை. நான் ஆனால் படித்த ஃபீல்டு வேறு, ஆனால் 5K வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டு. எனக்கான ஆட்டோமொபைல் ஃபீல்டில் போய் நிறையா கற்றுக்கணும், சாதிக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சா உங்களால் ரொம்ப எளிமையாக இந்த ஃபீல்டில் பயங்கரமாக வின் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, நம்ம 5K Car Careல ஒவ்வொரு வேலைக்குமே அதுக்கு தேவையான தொழில் பயிற்சி வந்து நம்ம வழங்குறோம். ஃப்ரீ Diploma வும் அதுக்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்து உங்களுக்கு அதுக்கு என்ன ஸ்கில் டெவலப் பண்ணுமோ உங்களை ஸ்கில் டெவலப் பண்ணி உங்களுக்கு என்ன துறையில் விருப்பமோ அந்த துறையில் அந்த துறை வல்லுநர்களால் அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட் உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி உங்களை அந்த அந்த பதவிக்கு உங்களை வந்து தகுதிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வேலை செய்யணும், வளரணும் அப்படின்னு விருப்பம் மட்டும் இருந்தால் போதும். அதே போல் நான் Diploma பாஸ் பண்ணியிருக்கேன், ITI pass பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதிக்கின் அடிப்படையில் உங்களுக்கு இங்கே நம்மளுடைய பதவிகள் நிறைய பதவிகள் இருக்குது. Technical engineer, senior technical engineer, supervisor, அதே போல் ஏபிஹெச், சீனியர் ஏபிஹெச், அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட பதவிகள். அதே போல் அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம 5K Car Careல வந்து வேலைக்கு சேர்றது மட்டும் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் தொடர் முறையான ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலிமா உங்களுக்கு லேர்னிங்கு, உங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, உங்களுடைய பாடி லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டு, அதே போல் சோசியல் மிங்கிளிங்கு, ஒரு நல்ல நெட்வொர்க்கிங்கு, அதே போல் ஒரு பியூட்டிஃபுல்லான செலிப்ரேஷன்ஸு, அதே போல் ஒரு ஃபேமிலி கேதரிங்கு, ஒரு நல்ல ஒர்க்கிங் ஹாப்பி என்வரான்மெண்ட் இருக்கிற ஒரு நிறுவனம் தான் நம்ம 5K Car Care. இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் நானும் ஒரு பங்காக இருக்கணும். என்னுடைய முயற்சிகளும் இந்த நிறுவனத்திற்கும் நாட்டிற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் எனக்கும் பயனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அது கண்டிப்பாக உங்களுக்கானது தான். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான நம்பர் இருக்குது. உங்கள் சர்க்கிளில் நீங்கள் இந்த வாய்ப்பை பெற்றதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பை பகிருங்கள். நீங்கள் எடுக்க போகிற இந்த முடிவு மாற்றும், நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்களோ அவங்களுக்கு இந்த முடிவை எடுக்க வைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோவை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.